வாடி நல்லா இருக்கும்.
டிஸ்டர்பன்ஸ் இல்லைல்ல.
ஏன் செல்வம் நல்லா இருக்கும்.
வணக்கம். புலித்தேவர் மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பவானி வேல்முருகன். தென்காசி மாவட்டம் கடப்பாக்குத்தி என்ற கிராமத்தில் இரு சமூக மக்களிடையே ஏற்பட்ட பிரச்சனை சம்பந்தமாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களை சந்தித்து எங்கள் தரப்பு கோரிக்கைகளை முன்வைத்தோம். இரு தரப்பு மக்களும் சமானமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதை பிசி கமிட்டி மூலியமாக நாளை அமைத்து தருவதாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உறுதியளித்திருக்கிறார். தொடர்ந்து இந்த பிரச்சனைகள் எழாமல் இருப்பதற்கு என்னென்ன நடவடிக்கை, சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை எங்கள் தரப்பு நியாயத்தை எடுத்துரைத்தோம். அதை கவனமாக கேட்டுக்கொண்ட காவல் கண்காணிப்பாளர்கள் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கொடுத்திருக்கின்றார்கள். இதே போன்ற விரும்பத்தக்க சம்பவங்களை நாங்கள் எப்போதும் விரும்புவதில்லை. சமாதானம் என்பது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் எல்லா மக்களையும் தன் மக்களாக தான் பார்த்தார். அந்த வழியில் வந்த நாங்களும் அதை தான் விரும்புகின்றோம். இதே போன்ற சம்பவங்களை நடைபெறாமல் இருப்பதற்கு மாவட்ட காவல்துறை தீவிரமான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.